Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிள் மெத்தட் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்கூடவும் சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கு, ரைஸுக்கு, வெரைட்டி ரைஸு, தோசை, இட்லின்னு எல்லாத்துக்கூடவும் சாப்பிட்லாம். சரி, நீங்கள் நான் சொல்லியிருக்க மாதிரி செஞ்சு பாருங்களேன். சாப்பிடாதவங்க குட்டீஸ் கூட நல்லா வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன கிடைக்குதுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். சூப்பர் மார்க்கெட்டில் வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. காலையிலேயே வந்ததுனால பார்த்தீங்கன்னா கவுண்டர் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நான் என்ன எடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, மஷ்ரூம் இருக்கு இல்லையா, அதுதான் சமைக்கலான்னு. சரி, மஷ்ரூம் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிங்க. அது இங்கே பாருங்களேன், ஏதோ பேரெல்லாம் போட்டிருந்தது நிறைய. நம்மளுக்கு வந்து அந்த மஷ்ரூம்லாம் சமைக்க வராது, எப்படி இருக்கும் டேஸ்ட்டுன்னு தெரியலங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் டப்பா இருக்கு இல்லையா, அந்த மஷ்ரூம் தான் நான் எடுத்தேன். ஏன்னா அதுதான் நான் இந்தியாவிலையும் சமைக்கிறது. அதனால் சரி, நமக்கு தெரிஞ்சதே சமைச்சிட்டு போகலாம், புதுசாலாம் நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாதுல்ல. அதனால் நான் அதெல்லாம் சமைக்காத எனக்கு தெரிஞ்சதே எடுத்துக்கலாம்னு சொல்லி இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி அந்த மஷ்ரூம் தான் பண்ண போகிறேன். மஷ்ரூமில் வந்து சுக்கா பண்ணலாம் அப்படின்றதுக்காக. ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிடாதவங்களா இருந்தால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த மஷ்ரூம் சில பேருக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. அதில் பார்த்தீங்கன்னா இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக லைட்டாக சேர்த்துருக்கேன் இன்க்ரீடியன்ஸ்லாம். அதெல்லாம் பாருங்கள், அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிக்காமல் அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி ஸ்மெல் பிடிக்காமல் இருக்கவங்க கூட சாப்பிடுவீங்க. இதுக்கு வந்து நான் முதல்ல எண்ணெய் வந்து சேர்த்துட்டேன். அதில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிட்டேங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுலேயே நல்லா பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த மஷ்ரூமோடு சேர்ந்து ஒரு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டேன். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம மஷ்ரூமையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க, விரலாலேயே தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொடிசாவோ இல்லை எப்படி வேணுமோ உங்களுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு நடுவில் ஒரு காஃபியும் குடிச்சாச்சுங்க. ஏன்னா கடைக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தது. சரி, ஒரு காஃபியை குடிச்சிட்டு சமைக்கலாம் அப்படின்றதுக்காக. இது வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே ஈஸியாக கட் பண்ணிடலாம். வெங்காயமும் பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இல்லைன்னா அது கலர் மாறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ மஷ்ரூமையும் சேர்த்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர், அதுவும் கொஞ்சம் காரம். ஏன்னா நான் வந்து இதில் வந்து பெப்பர் சேர்க்க போகிறேன், அதனால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பெப்பர் பிடிக்கும்னா இது மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு பெப்பர் பிடிக்காதவங்க மிளகாத்தூளே காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்தா சம்டைம்ஸ் கரைய மாட்டேங்குதுங்க, அதனால் சால்ட்டு சேர்த்தா ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா மஷ்ரூமில் இருக்க தண்ணியே நல்லா வந்து வரும். ஆல்ரெடி நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு தான் வச்சுருக்கேன். அப்போவுமே மஷ்ரூமில் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வரும். இந்த மஷ்ரூம் பிரியாணியெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒரு அரை கப்பு தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். இல்லைன்னா பிரியாணி வந்து ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும் பார்த்திங்கன்னா. அதனால நீங்கள் மஷ்ரூம் பண்ணும்போது மட்டும் தண்ணி எதுவுமே சேர்க்காம பண்ணுங்கள். எவ்வளோ விட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா.
கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துட்டேங்க. அந்த கரம் மசாலா ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா மஷ்ரூமோட ஒரு மாதிரி ஒரு இந்த ஸ்மெல் வரும் இல்லையா, அது இல்லாமல் நல்லா இந்த மட்டன்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சேர்த்து வதக்கியாச்சு. ரொம்ப ஈஸிங்க, சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. இந்த காயெல்லாம் வெங்காயம் அதில் தானே கட் பண்ணுறோம், வேறு ஒன்றுமே வேலை கிடையாது இதில். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணணும் அப்படின்னா மஷ்ரூம் இருந்தால் ஈஸியாக இருக்குங்க. சைட் டிஷ்ஷு ஹெல்த்தியான ஐட்டம் கூட மஷ்ரூம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா வதக்கியாச்சு. சீக்கிரமாக வெந்துருங்க. வெங்காயம் எத்தனை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேகும் இல்லையா, அதே அளவு தான் மஷ்ரூம். உங்களுக்கு அது வேகிறதுக்கெலாம் டைமே ஆகாது. அதனால் சீக்கிரமாக குயிக்காக முடிச்சிடலாம். இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெப்பர் பவுடர் இருக்கு இல்லையா, அது ஒரு ஹாஃப் ஸ்பூன். ஏன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. மஷ்ரூமில் காரம்லாம் இழுக்காது, அதனால் நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப காரமாயிடும். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்திங்கன்னா சாப்பிட முடியாது, ரொம்ப காரமாக இருந்ததுன்னா. மஷ்ரூமில் வந்து காரம் உப்பெல்லாம் ரொம்ப இழுக்காததுனால கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும் எல்லாமே. இப்போ பெப்பரும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க மஷ்ரூம் சுக்கா. நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு இதை வச்சு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரைஸுக்கும் அப்படி தான், அந்த புளி சாதத்துக்கு கூட வெரைட்டி ரைஸ் கூட நல்லாயிருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தல, அவ்வளோதாங்க வேலை, வேறு எதுவுமே உங்களுக்கு வேலையே கிடையாது. டக்கு டக்குன்னு கட் பண்ணி சேர்த்துட்டே வந்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் சைட் டிஷ் ரெடி ஆகிடும். தண்ணியும் வற்றி வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.